நடிகர் vikram நடிக்கும் அடுத்த படத்தை Parking இயக்குனர் Ramkumar Balakrishnan இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆண்டு வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாபெரும் வரவேற்பை பெற்ற படம் Parking. இந்த படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் Ramkumar Balakrishnan. ஹரிஸ் கல்யாண், MS Bhaskar, Induja உள்ளிட்ட பலர் நடித்திருந்தாங்க. இதற்கு பிறகு Ramkumar Balakrishnan அடுத்த படம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்தது. தற்போது அவருடைய கதையில vikram நடிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறதா. ராம்குமாரின் கதை விக்ரமுக்கு மிகவும் பிடித்து விட்டது. சம்பளம், தேதிகள் குறித்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. VeeraDheeraSooran படத்தின் டப்பிங் பணிகள் உள்ளிட்டவற்றை முடித்துவிட்டு ராம்குமார் படத்தில் கவனம் செலுத்த உள்ளார் vikram.